Ma pasikuthu ma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மா?
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma pasikuthumaa channel. இன்றைக்கி வந்து மா பசிக்குதுமா சேனல் என்ன பார்க்க போகிறோம், குட்டி ஒரு ஷாப்பிங் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இது வந்து எங்கே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம வடபழனியில் இருக்க விஜயா மாலில் தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே வந்து ரேட் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எம்ஆர்பியை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனேன். இதுக்கு முன்னாடி வந்து வேறு சூப்பர் மார்க்கெட் நேம் இருந்துச்சு, இப்போ வந்து ஸ்பேராக இருக்குது. சரி வாங்க, இதில் எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். இது வந்து அஞ்சரை பெட்டி ஸ்பைசஸ் டப்பா. இதோட ரேஞ்ச் வந்து 130 ருபீஸ். எல்லாமே பிளாஸ்டிக். இந்த ஆயில் டிஸ்பென்சர், ஆயில் பிளாஸ்டிக்லேயே வந்து ஆயில் டப்பா, அப்புறம் செட் ஆஃப் 3, செட் ஆஃப் 5, செட் ஆஃப் 2 அந்த மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி 130 ருபீஸில் இருக்குது. இந்த செட் ஆஃப் 4 பவுல்ஸ் வந்து இதுவுமே வந்து 130 ருபீஸ். ஆக்சுவலி கொரோனாக்கு முன்னாடி வந்து இதோட ரேஞ்ச் வந்து 99 என்னமோ இருந்துச்சு, 99 தான் இருந்துச்சு. இப்போ வந்து 130 ருபீஸாக இருக்குது. இது வந்து ரெயின்போ பாக்ஸ். இந்த செட் ஆஃப் வந்து இதுவுமே வந்து 5 இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பவுல், பீங்கான் பவுல், பீங்கான் தட்டு, பவுல்ஸு எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன். இதுலேயுமே வந்து டின்னர் செட் இருக்குது. இதுலேயுமே வந்து காம்போவாக இருக்குது. 999, 1999 அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. செட் ஆஃப் வந்து ஒரு 2000 என்னமோ இருந்துச்சு. 999, 2000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. இது வந்து ஃபலூடா கப்பு, ஃபலூடா கிளாஸு. இது வந்து 80 ருபீஸ். இது 80 ருபீஸு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபோர் ஜார் இருக்குது பார்த்தீங்களா, இதோட ரேஞ்ச் வந்து 109. இது ஆக்சுவலி வந்து 99 ருபீஸ் தான் நினைக்கிறேன். இது இங்கே வந்து 109 இருக்குது. நெக்ஸ்ட்டு இது 2 ஜார் இருக்குது. இதுவுமே வந்து 109. இது கிளாஸ் தான். இது மேல் மூடி மட்டும் பிளாஸ்டிக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான்ஸ்டிக். நான்ஸ்டிக் இங்கே வந்து 299, 399, 499 அந்த ரேஞ்ச். இது எல்லாமே வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதாவது வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இதெல்லாம். அதனால வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது. 700, 800 அந்த மாதிரி கூட இருக்குது. 1000, 1200 அதுமாதிரி ஒரு செட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. ரேட் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக, இது வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிளாஸ்டிக் ஐட்டம் பக்கெட்டுங்க எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டமும் நிறைய இருக்குது. பசங்களுக்கு வந்தால் நல்லாவே வந்து, அதாவது இதில் இதோட ரேஞ்சில் எப்படின்னா எம்ஆர்பியை விட ஒரு 10 ரூபா கம்மியாகவே தான் இருக்குது. அதிகமாக எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நோட்டு, பென்சிலு, செட் ஆஃப் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கப்போட ரேஞ்ச் வந்து 30 ருபீஸ், அதாவது 29 ருபீஸ். ரொம்பவே குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. பட் இது பிடிக்கிற மாதிரி இல்லை, அப்படியே கிளாஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து 30 ருபீஸ். பாருங்கள், இந்த ரேஞ்ச் எல்லாமே 29, 19. இதோட ரேஞ்ச்லாம் வந்து 29 ருபீஸ். இதை விட குட்டியாக இருக்கிறது எல்லாமே 19 ருபீஸ். இந்த பாட்டில் வந்து கோம்போ 4 இருக்குது. 4 பாட்டில் வந்து 99 ருபீஸ். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து 499, 599 அப்படி மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து பிராண்டட் தான். அதாவது இந்த பாக்ஸ் வந்து அதுக்குன்னே பேக்கு வரும் இல்லையா, அந்த பேக்கில் வந்து இருக்கிறது. இது வந்து 499 ரேஞ்ச். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 499. மற்றபடி குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் ரேட் கூட, பட் வந்து குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கிறது வந்து 1300 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் கடாய் அது மாதிரிலாம். இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்தது வந்து எல்லாமே வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் அந்த ரேட்டு. இது எல்லாமே வந்து பிராண்டட் தான். எல்லாமே சைஸ் வாரியாக இருக்குது. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து க்ராசரி ஐட்டம் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதுவுமே வந்து பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இது நம்ம வெளியே ஹோல்சேல் கடையிலையும் வாங்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வெளியே கடையில் விற்பாங்க இல்லையா வெண்டர்ஸ், அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம். அந்த ஹோல் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் சாமான், மற்றபடி சாமானுங்களாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. மற்றபடி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் ரேட் கூட தான் இருக்குது. நம்ம வந்து வெளியே கடையிலே வாங்கிக்கலாம், ரோட்டில் விற்கிற வெண்டாஸ்கிட்டே வாங்கிக்கலாம். அதெல்லாம் வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை. இது வந்து கொப்பரை. கொப்பரை பர் கேஜ் வந்து 299. இது வந்து 169 வேர்க்கடலை.
வெல்லம் வந்து இது வந்து வெல்லம், இது வந்து ஒயிட் சுகர். அப்புறம் இது வந்து நாட்டு சர்க்கரை. இதோட ரேஞ்ச் வந்து இது வந்து ஆஃப் கேஜி. இது எவ்வளோனா 110 ருபீஸ் தான். மேபி குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும் போல். பட் ரேட் கூட தான் இருக்குது. 95 ருபீஸ். எம்ஆர்பி வந்து 110, இவங்களோட ஆஃபர் வந்து 95. மற்றபடி அரிசி எல்லா பிராண்டோட அரிசியும் இருந்துச்சு. நமக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அதெல்லாம். இதெல்லாம் நம்ம செக்ஷனில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இது எல்லாமே வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நான் இந்த பக்கமே போகல, நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். மற்றபடி அவ்வளோதாங்க. அந்த ஹோல் பார்த்திங்கன்னா சாமானுக்கெலாம் ஓகே, மற்றபடி க்ராசரி ஐட்டம்லாம் not satisfied, வெளியவே வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த குட்டி ஷாப்பிங் தான். நான் எல்லாமேலாம் எடுக்கல, முக்கியமானது மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.